ஹாய் வீவர்ஸ், என்னோடய ஆட்டுக்குட்டிக்கு நான் எப்படி தீவனம் கொடுத்துட்ருக்கேன் பாருங்கள். கம்பு, சோளம், கோதுமை, அங்காடியோட அரிசி, உளுந்தம் பொக்கு, இது அஞ்சையும் முத நாள் ஈவினிங்கே ஊற வச்சுடுவேன். ஊற வச்சுட்டு இது வந்து அடுத்த நாள் காலையில் நான் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக ஊறி இருக்கு பாருங்கள், நல்லா ஊறி இருக்கும். ஊறினதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் தாது உப்பு, கொஞ்சம் கல் உப்பு, ஒரு அரை கிலோ கோதுமை தவிடு கலந்து அப்படியே பிசைஞ்சு அள்ளி வைக்க வேண்டியதுதான். இது ஒன்றும் பெருசாக செலவெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, எல்லாமே நமக்கு ஈஸியாக கிடைக்கிது. தாது உப்பு நம்ம வெட் வெட்டினரி ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா அவங்க ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க, கேட்டு வாங்கிக்கிங்க. கம்பு வந்து ஒரு கிலோ முப்பது ரூபா தான். சோளம் இருபத்தி நாலு ரூபா வருது, கோதுமை முப்பத்தி ஆறு ரூபா, அங்காடி அரிசி பதிமூணு ரூபா, உளுந்தம்பொக்கு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கிது. கோதுமை தவிடு ஒரு கிலோவே இருபது ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கெல்லாம் கோதுமை தவிடு கிடைக்கிது. மொத்த செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு நூறுரூபா, நூற்றி முப்பது ரூபாய்க்குள்ளே தான் வரும் அடக்கம். நான் எத்தனை ஆட்டுக்குன்னு பாருங்கள். பத்து தாயாடு இருக்குது என்கிட்ட, மூணு கிடா ஆடு இருக்குது, பதிமூணு குட்டி, ரெண்டு மாதத்துக்கு மேலே ரெண்டரை மாதத்துக்கு குட்டி பதிமூணு குட்டி இருக்குது. இது எல்லாத்துக்கும் சேர்த்தே இதுதான் தீவனம். ஆனால் இது வந்து எனக்கு ரெண்டு டைம் வைக்கிறேன். இதில் வந்து நான் எக்ஸ்ட்ரா என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா, கடலை தோல் இருக்குல்ல, கொண்டக்கடலை உரைக்கிற தோல் இருக்குல்ல, அது வந்து இருபத்தி ரெண்டு கிலோ மூட்டை வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா எங்கள் ஊரில் கிடைக்கிது, எழுநூற்றி ஐம்பது ரூபா. ஆனால் அது வந்து ஒரு அரை கிலோ தான் வரும், மூணு கப்பு நாலு கப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுக்கும். இதே நீங்கள் இந்த அஞ்சு கிலோ இதை ஊற வச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் நல்லா துபு துபுன்னு நல்லா வளர்ந்து நல்லா ஊறி நல்லா வந்துடும். இதை வந்து நீங்கள் டிவைடாக ரெண்டாக பிரித்து ரெண்டு டைம் வைக்கலாம், ஈவினிங்கும் வைக்கலாம், காலையிலையும் வைக்கலாம். காலையிலையும் சாயங்காலமும் ரெண்டு டைமாக இதை கொடுத்துக்கலாம். இது ஒன்றும் பெருசாலாம் செலவாகாதுங்க, நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி நாற்பது ரூபா செலவாகும். மொத்த உருப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பத்து தாயாடு, மூணு கிடா குட்டி, கிடா ஆடு, பதிமூணு ரெண்டு மாதம் ரெண்டரை மாதத்து குட்டி பதிமூணு குட்டி இருக்குது. ஆக மொத்தத்தில் எனக்கு வந்து இருபத்தஞ்சி உருப்படிக்கே வந்து நூற்றி நாற்பது ரூபா செலவு பண்ணால் போதும். ஒரு அண்ணன் சொல்லியிருந்தார் கமெண்டில், அடடா தம்பி என்ன இப்படி கம்பி கட்டுற வேலையெல்லாம் பார்க்குறாரு, இப்படி நல்லா பேசுகிறாருன்னு சொல்லி ஒரு மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தார். இவ்வளோதாங்க இதுக்கு செலவு. நான் பகலில் வந்து கடலை கொடி இருக்குல்ல, கடலை கொடியை ரெண்டு டைம் கட் பண்ணி கொடுத்துட்றேங்க. தண்ணி வைக்கும் போது தண்ணியில் ஒரு நூறு கிராம் கடலை புண்ணாக்கு இருக்குல்ல, கடலை புண்ணாக்கு ஊற வச்சு தண்ணி கொடுத்துறேன். உப்பு போட்டு கல் உப்பு போட்டு தண்ணி கொடுத்துட்றேன். அவ்வளோதாங்க. இது மற்றபடி ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் செலவெல்லாம் கிடையாதுங்க. என்கிட்ட இருக்குது இருபது சென்ட் தான் இடம். நான் அதை அப்படியே கொட்டாயை திறந்தா அந்த சைடு போயிட்டு மேயிற மாதிரி இருக்குது இடம். அங்கே மழை பெஞ்சு பில்லு முளைச்சிருக்கும், இல்லை நான் போர்லேயும் கொஞ்சம் தண்ணி அடிச்சுட்டு வைப்பேன், ஒன்று ரெண்டு நிற்கும். அங்கிட்டு போய் ரிலாக்ஸாக போய் மேய்ஞ்சிட்டு வரும். மேய்ஞ்சிட்டுனா மேயிற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது, பசங்க ஒன்றும் மேயிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. இருந்த மரம் செடியெல்லாம் நான் வெட்டி போட்டுட்டேன். வெளியில் இருந்த மரம் செடியெல்லாம் நான் வெட்டி போட்டுட்டேன். அது பாட்டுக்கு போகும் வரும். ரெண்டு நேரம் வந்து கடலக்கொடி நல்லா அழகாக கட் பண்ணி, என்கிட்ட சாப் கட்டர் கிடையாது, மிஷின் கிடையாது, கட் பண்ணி கத்தி வச்சு தான் கட் பண்ணேன். கட்டை போட்டு கத்தி வச்சு கட் பண்ணி அள்ளி வச்சிட்டோம்னா அழகாக சாப்பிடும். சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கு ரெண்டு டைம் எப்போவுமே தேவைப்படுமோ சாப்பிட்டுக்கும். அதை நான் ரெண்டு இடத்துல அள்ளி வச்சிருவேன். ரெண்டு டைம் அள்ளி வச்சிட்டோன்னா அது பாட்டுக்கு தேவைப்படுமோ சாப்பிட்டுக்கும்.
அவ்வளோதாங்க. இது வந்து பசுந்தீவனம் தான் வச்சு நம்ம வந்து ஆடு வளர்க்கணும்னா ஒன்றும் கிடையாதுங்க. நான் சொன்னேன் ஆட்டில் நல்ல லாபம் இருக்குன்னு சொல்லி, அதுக்கு தான் அவர் ஒரு மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தார். ஆட்டில் லாபம் இல்லைன்னுலாம் சொல்லவே முடியாதுங்க. பத்து தாயாடும் குட்டி போட்டுச்சுன்னா நமக்கு இருபது குட்டிங்க. ஒரு ரெண்டு ரெண்டு குட்டி போட்டாலே இருபது குட்டிங்க. நல்ல பால் வர்க்கத்தில் மட்டும் ஆடை பார்த்து வாங்குங்க தாயாடை. தயவு செஞ்சு எல்லாரும் வாங்கி வளங்க, எல்லாரும் வளர்க்கலாம். நல்ல ஜாலியான பிஸ்னஸ், ஆசையாக இருக்கும் நமக்கு. தீவனத்துக்கு தான் நம்ம வந்து பசுந்தீவனம் தான் எல்லாரும் நினைக்கிறீங்க. பசுந்தீவனம் தேவையில்லைங்க, தேவையில்லைங்க. கள்ளக்கொடி இருந்தால் கள்ளக்கொடி மட்டும் உங்கள் ஏரியாவில் விவசாயம் பண்ணுற இடத்துல கள்ளக்கொடி மட்டும் வாங்கி வச்சிங்க போதும். கள்ளக்கொடியை வந்து நல்லா உப்பு போட்டு அடுக்கும் போதே உப்பும் ஒரு ஒரு அரை மூட்டை உப்பு வாங்கி கொடுத்தீங்கன்னா அழகாக அடுக்கி கட்டுப்பண்ணியில் கட்டி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கலாம். மூணு வருஷம் ஆனாலும் கள்ளக்கொடி வீணாக போகாது. நல்லா காஞ்சிருச்சுன்னா கள்ளக்கொடி வந்து வீணாக போகாது. மேலே தகரத்தை வாங்கி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன் போதும். ஒரு ஏக்கர் கள்ளக்கொடி வாங்கி வச்சுருந்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பத்து தாயாட்டுக்கு தாராளமாக கொடுக்கலாம். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து தீவனத்துக்கு அலைய வேண்டியதே இல்லை. அப்படியே தொடர்ந்து மழை பெய்யுதா குச்சி தீவனம் உங்களுக்கு தீவனம் ரெடி பண்ண முடியலையா, குச்சி தீவனம் போயிட்டு ஒரு கிலோ இருபத்தஞ்சு ரூபா தான். குச்சி தீவனம் வாங்கி இந்த மாதிரி டப்பில் வச்சிங்கன்னா போதும். இந்த டப்பெல்லாம் நான் சும்மா தாங்க எடுத்துகிட்டு வந்தேன். பழைய இரும்பு கடையில் அம்மா கிரைண்டர் உடச்சி போட்டிருக்காங்க பாருங்கள், அங்கேருந்து எடுத்துகிட்டு இருந்தது தான். கீழே கல் இருக்கிறதுனால அங்கிட்டு இங்கிட்டு தள்ளாது, அழகாக சாப்பிடும், கொட்டிடாது, கீழே கொட்டாது. அதனால் இதெல்லாம் நான் வந்து அம்மா கடையில் அம்மா கிரைண்டரு கல் உடச்சி கல் கா பழைய காயெல்லாம் கடையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். இருக்கிறத வச்சு தான் நல்லா ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால் நான் வந்து இந்த கம்பி கட்டுற வேலைக்கெல்லாம் போகலை. தயவு செஞ்சு அப்படி கமெண்ட் பண்ணாதீங்க. பாருங்கள், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும். எல்லாரும் ஆடு வளங்க, விவசாயிங்களுக்கும் விவசாயத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் தயவு செய்து. விவசாயின்னு சொன்னாலும் மதிக்க மாட்றாங்க, விவசாயினாலும் யாரும் பார்க்க மாட்றாங்க இப்போது. ஓகே பாய், டக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.